Hi friends, welcome to Geetha samayal. நம்ம காலையில் டிஃபனும் போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்பாத்தி மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பசங்க வந்து சப்பாத்தியும் மஷ்ரூம் கிரேவியும் மதியானம் லஞ்சுக்கே கேட்டிருக்காங்க. டிஃபன் வந்து அவனுங்க ஜூஸ் கேட்குறானுங்களா இல்லைன்னா சப்பாத்தியும் மஷ்ரூம் கிரேவியே வச்சு சாப்பிட்றாங்களான்னு தெரியல. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சி வச்சுட்டேன். ஒரு பக்கம் அது ஊறட்டும், ஒரு 10 நிமிஷம் தான். அதுக்குள்ளே கிரேவியை நம்ம ரெடி பண்ணிட்டோன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு 1.5 ஸ்பூன் வரைக்கும் நெய் போட்டுக்கலாம். இதுவே போதும். இப்போ பார்த்திங்கன்னா ஹீட் ஆகிட்ருக்கோம். நான் 2 பாக்ஸு மஷ்ரூமு மேலே தோலை நீக்கி ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு இல்லைன்னா மைதா மாவு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அந்த மண்ணோட ஸ்மெல் இருக்காது. இது அப்படியே தண்ணி விடும். நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். நெய், பட்டர் இல்லைன்னா தேங்காய் எண்ணெயில் அப்படியே மஷ்ரூமை நீங்கள் வதக்கி கொடுத்துடணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு பக்கம் மஷ்ரூம் நம்மளுக்கு வதங்குது. ஒரு 2 கை சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயத்தில் செய்யும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் இருக்கும், அந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு துண்டு மீடியம் சைஸு இஞ்சி. இப்போ வந்து இது நைஸாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு வெந்துருச்சு. இந்த தண்ணியை நீங்கள் அப்படியே சுண்ட வச்சாலும் சரி, அதுக்கப்புறம் நம்ம கிரேவி மிக்ஸ் பண்ணுவோம் பாருங்கள், அதோடு அப்படியே சேர்த்தாலும் சரி. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்ற போகிறேன். ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இப்போ ஹீட் ஆகட்டும். இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு பேஸ்ட்டு நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ தேங்காய் எண்ணெய் பாதி ஹீட்டானால் போதும். சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க, பொரியட்டும்.
இப்போ ஸ்டவ்வை நல்லா சிம் பண்ணிவிடுங்க. சிம் பண்ணிவிட்டு அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க சிம்மில் வச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பச்சை வாசனையும் போயிடுச்சு. ரெண்டே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும், மேட்ச் ஆகட்டும். அப்படியே மூடி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, நல்லா வெந்து வந்து உங்களுக்கு குலைவாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, இது மூணுத்தையும் நைஸாக இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம் வதங்கிறதுக்குள்ளே. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி ஒரு முக்கால்வாசி நல்லா குழஞ்சிருச்சு. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்கிற மாதிரி தான் நான் காலையில் செய்வேன். ஏன்னா லஞ்சும் கட்டணுன்ட்டுக்கோசம் இன்றைக்கி வந்து லஞ்சே மத்தியானம் லஞ்சே இவனுங்க சப்பாத்தியும் மஷ்ரூம் கிரேவியும் கேட்டதுனால கொஞ்சம் பொறுமையாகவே தான் செஞ்சிட்ருக்கேன். இதுக்கப்புறம் தான் இது பாருங்கள், நம்ம அரைச்ச விழுது அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாவை நாலாக கீறி சேர்த்துக்கோங்க. இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினாலாம் இருக்குல்ல, அதோட பச்சை மணம் போகணும். இப்போ இது கூடயே வெறும் மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3/4 ஸ்பூன் போடுறேன். ஏன்னா அந்த மிளகாத்தூள் வாசமும் போயிடும். அப்புறம் கிரேவிக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கோங்க. சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. 5 நிமிஷம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மிக்சி ஜாரு அதுலேயே தண்ணி எவ்வளோ வேணுமோ ஊற்றிக்கலாம். அதுக்குள்ளேயே இது பச்சை மணம் போகணும். கொஞ்சம் மூடி வச்சாதான் ஈஸியாக போகும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் பாருங்கள், நல்லா பிரிஞ்சு சூப்பராக வந்துடுச்சு.
தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து உங்கள் விருப்பம்தான். கொஞ்சம் திக்காக கிரேவி வேணும்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நான் இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஃபாஸ்ட்டாக ஸ்டவ்வை வச்சு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. நமக்கு ஆல்ரெடி நல்லா வதக்கிட்டோம், இருந்தாலும் நல்லா கொதிச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். பசங்க வேறு மத்தியானம் எடுத்துகிட்டு போகிறேன்றானுங்களா, அதனால் நல்லா கொதிச்சா தான் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. இப்போ கொஞ்சமாக சீரகத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் சீரகத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. நான் இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் போட்டுக்க போகிறேன். இது சின்ன ஸ்பூன் தான், இது ரொம்ப சின்னது. இப்போ இது கூடயே மஷ்ரூமை சேர்த்துடலாம். அந்த தண்ணியோடு சேர்த்துருங்க. அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷத்தில் நம்மளுக்கு சூப்பரான மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆகிடும். அந்த கேப்பில் வந்து சப்பாத்தியை நான் உருட்டி வச்சுக்கிறேன். இது கொதிக்கிட்டோம், நல்லா பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டாலும் சரி, சப்பாத்தி பூரிக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் சப்பாத்திக்கு மாவு திரட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் நம்ம போட்டுக்கலாம். நல்லா கல் ஹீட் ஆனவுடனே சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து சப்பாத்தியை திருப்பிக்கலாம். திருப்பிட்டு அவனுங்களுக்கு எது பிடிக்குதோ, நெய் பிடிச்சா நெய் ஊற்றிக்கோங்க, உங்கள் விருப்பம். நான் கொஞ்சமாக அவனுங்களுக்கு மட்டும் நெய் ஊற்றி அப்ளை பண்ணிப்பேன் எப்பயுமே. இல்லையா பட்ரு போட்டு செஞ்சு கொடுப்பேன். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சனால நல்லா சாஃப்டாக வந்துடுச்சு.
அவனுங்களுக்கு ஜூஸ் வேணாமா, சப்பாத்தியே ரெண்டு ரெண்டு சாப்பிட்டு போய்ட்றானுங்களாம். அவனுங்க மஷ்ரூம் கிரேவினா ரொம்ப பிடிக்கும். அவனுங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சமையல் வேலையை ஆரம்பிச்சிடலாம். எவ்வளோ சூப்பராக சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுட்டுட்டு அவனுங்களுக்கு பிளேட்டில் வச்சு கொடுத்துடலாம். இப்போ சப்பாத்தி சுட்டாச்சு, அவனுங்களுக்கு கொடுத்துடலாம். சூப்பராக பச்சை சப்பாத்தி மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவனுங்க கேட்ட மாதிரியே மஷ்ரூம் கிரேவியும் சப்பாத்தியும் கட்டியாச்சு. ஸ்நாக்ஸ்க்கு வந்து சப்போட்டா கட்டியிருக்கேன்.